இனிமே இந்த கோவிலில் கல்யாணங்கள் நாங்கள் நடத்தி வைக்க மாட்டோம் அப்படின்னு யாருங்க சொன்னால்? அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கடவுளா? அட இல்லைங்க, கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள். ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான சிவன் கோயிலில் தாங்க சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன், எந்த கோயில், வாங்க பார்க்கலாம். சோழர் கால வரலாற்று சிறப்புமிக்க கோவிலான ஸ்ரீ சோமேஸ்வர சுவாமி கோவில் பெங்களூரில் தான் இனி திருமணங்கள் நாங்கள் நடத்தி வைக்க மாட்டோம்னு அர்ச்சகர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஏன், என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, எப்போவுமே இந்த கோவிலில் நிறைய கல்யாணங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்ட நிறைய ஜோடிகள் கோர்ட்டில் விவாகரத்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது ஜட்ஜஸ் என்ன பண்ணியிருக்காங்க, சாட்சியாக வந்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதனால் அர்ச்சகர்களோட ரொட்டீன் லைஃப் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கள நிறைய பேர் லவ்வர்ஸ், பேரண்ட்ஸ் சம்மதம் இல்லாமல் இங்கே மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஜட்ஜு வந்து டைவர்ஸ் அப்போ சாட்சியாக வந்து அந்த கோவில் அர்ச்சகர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, கடந்த 6 வருஷமாக இங்கே எந்த மேரேஜும் நடக்கிறது இல்லை. அப்புறம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இப்போ தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசண்டாக ஒரு கல்யாண வீட்டார் வந்து அந்த கோவிலை அப்ரோச் பண்ணி இங்கே கல்யாணம் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. கோவில் நிர்வாகத்துக்கிட்டேருந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க கோர்ட்டுக்கு போய் தான் இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சு. என்னமோ போங்க, நம்ம ஆளுங்க எல்லாம் சேர்ந்து தெய்வத்துக்கிட்டேயே ஏதோ குத்தம் இருக்குன்னு யோசிக்க வச்சுட்டாங்கப்பா. முடியலடா சாமி.